சார், தாவேக்கனு அது தொடர்பான இன்னொரு செய்தி வேற. Sengottaiyan அவர்கள் வந்து தாவேக்கால இணையதுக்கு முன்னாடி அஞ்சு நிபந்தனைகளை Vijay அவர்கள்ட்ட விதிச்சிருக்காராம் சார்.
ஒன்று ஒன்று வரிசையாக சொல்லுங்கள் கேட்போம்.
கொங்கு மண்டலத்தில் இருக்க அறுபது தொகுதிகளையும் நான் தான் வந்து பார்த்துக்கிடுவேன், அந்த பொறுப்பை ஃபுல்லாக என்கிட்ட ஒப்படைச்சிடணும்.
அதுக்கு தான் அவருக்கு வந்து கூடுதல் பொறுப்பு போட்டுட்டாங்க. ரைட்டா? அடுத்தது
கொங்கு மண்டலத்தில் இருக்க வேட்பாளர்கள் தேர்வில் முக்கியத்துவம் எனக்கு தான் தரணும், நான் தான் தேர்ந்தெடுப்பேன் அந்த அந்த ரேஞ்சுக்கு சொல்லியிருக்காரு சார்.
ரெண்டு,
கொங்கு மண்டலத்தில் இந்த வேட்பாளர் தேர்வில் என்னோட ஆதரவாளர்கள் தான் இருக்கணும்.
மூணு, ரைட்டு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் கோபியில் ஒரு பிரமாண்ட மாநாடு தவெக சார்பில் ஏற்பாடு பண்ணணும்.
Permission rejected. Next.
அதுக்கு
மாநாடு தான் சார்.
அது எதுக்கு கிடையாது,
நான் எடுத்து சுருக்கு ரிஜெக்டட் ரிஜெக்டட்னா
கூட வச்சுட்டு வரவங்களுக்குலாம் பெட்டர் மார்க்ஸ் லைட்டு கிடையாது. அடுத்தது.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேலத்தில் நிற்பார்ல, அந்த தொகுதி வேட்பாளர் நான் தான் வந்து தேர்ந்தெடுப்பேன், அவருக்கு எதிராக வந்து அங்கே பிரச்சாரம் பண்ணுவேன், அங்கே களப்பணி ஆற்றுவேன்.
சரி, இப்போ இந்த கண்டிஷனை Sengottaiyan விதிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
மேபி இருக்கலாம்ன்ற மாதிரி தான் இருக்கு.
ஒரு மூத்தவர்ன்ற அடிப்படையில அந்த நியூஸ்லயே சொல்லி இருக்காங்க, கொங்குவை பொறுத்த வரைக்கும் அதிமுக தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, சோ நான் வியூகங்களை வகுத்து ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்றாரு.
எல்லாமே சரியாக இருக்குது, சரியா? ஸோ எல்லா பத்திரிகைகளுமே விட்டத்தை பார்த்து கொண்டு விருப்பப்பட்ட செய்திகளை எழுதுவது வழக்கம். ஸோ இது விட்டத்தை பார்த்து எழுதிய செய்தியா உண்மையான செய்தியான்றதுக்கு நம்ம இதை அனலைஸ் பண்ணிடலாம். இது எல்லாமே கரெக்ட், சரியா? நிச்சயமாக Sengottaiyan இதை விதிச்சிருப்பார். ஏன்னா நீங்கள் தான் போய் கெஞ்சுறீங்க. அவர் வீட்டில் செவனேன்னு உட்காந்துருந்தார். இந்நேரம் அண்ணன் பன்னீர் முன்னேற்ற கழகத்தில் சேர இருக்கிறாரு.
இல்லை என்ன ப பன்னீர் முன்னேற்ற கழகம்டா?
வரேன் வரேன் கடைசியாக சொல்கிறேன். ஸோ அதில் பன்னீர் முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்துட்டு அவர் சந்தோஷமாக இருந்திருப்பார். அவரை போய் வம்பு பண்ணி கூப்பிட்டு இழுத்து வாங்கன்னு சொன்னோடனே அப்போ நீ இந்த கண்டிஷன்லாம் ஏற்றுக்க அப்படின்றீங்க. எல்லாத்தையும் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க, அதில் சந்தேகமே வேணாம். அவருக்கு அந்த தலைமை நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவியோடு சேர்த்து கொங்கு பொறுப்பாளர், இது அவர் விதித்த கண்டிஷன், ரைட்டாக? கொங்குக்கு பொறுப்பாளராக கொடுத்துட்டீங்க. அடிஷ்னலாக அவர் என்ன சொல்றாரு, அறுபது தொகுதிக்கும் நான் ஏன் ஆளை போடுவேன்றாரு. அவரோட ஆள் யாரு? இவர்களா?
இல்லை இல்லை
யாரு?
அதிமுக காரங்க.
அதிமுகவில் அவரோடு வெளியேற்றப்பட்டவர்கள் அண்டு கோபியில் இருக்கிறவங்க, ரைட்டா? அவங்களுக்கு சீட்டு கொடுக்கறதுக்கு நீ ஏன் தனியாக கட்சி நடத்துகிற?
அதுக்கு அதிமுக கூடயே சேர்ந்துட்டு போயிடலாமே.
தவெக நிர்வாகிகளுக்கு தவெக சார்பாக வேட்பாளராகுவதற்கு வாய்ப்பு தர வேண்டுமா? முன்னாள் அதிமுகவினருக்கு வாய்ப்பு தர வேண்டுமா?
ஏன்னா Vijay மக்கள் இயக்கத்துல இருந்தே அங்க நிர்வாகிகள் நிறைய பேர் இருக்காங்க.
ஏமா இருபது வருஷமா விஜய்க்காக கொடி கட்டினவன் இருக்கிறாமா இன்னும்? Vijay படம் வந்துச்சுன்னா அன்னைக்கு அது என்னப்பா பூவே உனக்காக, அதுக்கு முன்னாடி என்ன வந்துச்சு, நாளைய தீர்ப்பு, ஏதோ ஒரு படம், Vijay படம், அன்னையிலேருந்து கொடி கட்டிட்டு இருக்கவன் இன்னைக்கு தமிழ்நாடு பூரா இருக்கான். நீங்கள் அவனுக்கு முன்னுரிமை கொடுக்கணுமா? நேற்று வரைக்கும் அம்மா வாழ்க, புரட்சி தலைவர் வாழ்க, எடப்பாடி வாழ்கன்னு கத்திக்கிட்டு இருந்தவனுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்கணுமா? என்னையா கட்சி நடத்துறீங்க? Sengottaiyan நினைச்சதெல்லாம் சாதிச்சிட்டாரா? அதுக்கும் ஒத்துக்கிட்டீங்க. சேலத்தில் எடப்பாடி தொகுதியில் நான் சொல்கிற ஆளை தான் நிப்பாட்டணுன்ட்டு அவர் கேட்குறாரு. நீயே நில்லுன்னு நீங்கள் நிபந்தனை விதிச்சிருக்கணும். எடப்பாடி ஒன்றும் பெரிய ஆளே கிடையாது, நான் தான் பெரிய ஆளு நீங்கள் சொல்கிறீங்களா, நீ நில்லுன்னு சொல்லியிருக்கணும். பதிலுக்கு அதுக்கும் நீங்களே போட்டுக்கங்கன்றீங்க. இப்போ என்ன ஒரு கேண்டிடேட் போட்டு எடப்பாடி எதிராக ஜெயிச்சிருவார் அவர்? அறுபது தொகுதியை அதிமுக காரனுக்கு தூக்கி கொடுக்கறதுக்கு நீங்கள் எதுக்கு தாவேக்கன்னு ஒரு கட்சி நடத்துறீங்க? Sengottaiyan தவெகவின் போக்கையே மாற்றுகிறாருன்னு அன்றைக்கி நான் சொன்னேன், சரியா வந்துருச்சா? இந்த எல்லா கண்டிஷனும் Sengottaiyan விதிச்சிருப்பாரு. என்ன பெனிஃபிட்டு? என்னால் உங்களுக்கு அடையாளம்னு Sengottaiyan நினைக்கிறாரு, உண்டா இல்லையா? அது உண்மை என்பது போல தானே நீங்கள் நடந்து கொண்டீர்கள். வந்துட்டாரா என் தலைவன், இப்போ வீசு இப்போ வீசுன்னு எல்லாரும் சேர்ந்து ஆடினீங்களா? யாரு சேர்ந்ததுக்கு போடாத வீடியோவை Vijay இவர் சேர்ந்ததுக்கு போட்டாரா? எங்களுக்கு மிகப்பெரிய வழிகாட்டி போப்பாண்டவரே வந்துட்டாருன்னு உருட்டுனீங்களா? இன்னைக்கு போப்பாண்டவர் கட்சியை அதிமுகவோட கிளை கழகமாக மாத்துறாரு. இதுக்காயா தாவேக்கன்னு ஆரம்பிச்சிங்க?
ஜெயிச்சிருவாருனா கூட பரவாயில்ல.
ம் ம்
ஸோ அப்படி இருக்கும்போது தாவேக்காக்கு இதனால என்ன பலன்?
இப்படித்தான் பீகார் பீடா வியாபாரியை கூட்டின்னு வந்தீங்க. பத்து பிசா அவரால் உங்களுக்கு பிரயோஜனம் இருந்துச்சா? ஆனால் உங்களால் அவருக்கு பிரயோஜனம்.